வணக்கம் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் மன்னார் மீனவன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வயலுக்கு நாங்கள் பசலை எறிகிறோம் மக்களே. இந்த பாருங்கள் பசலையை நாங்கள் இது என்ன டிஸ்கவரியும் அடி இது யூரியாவும் கலந்து எறிகிறோம் மக்களே. இன்றைக்கு தான் முடிய போய் எடுத்து நாங்கள் இந்த பாருங்கள் அன்றைக்கு மருந்தடித்து புல்லெல்லாம் பட்டுட்டு இந்த பாருங்கள் நல்ல பிரியோசனம் அடைஞ்சிருக்கு. அன்றைக்கு மருந்தடித்து நல்லா பட்டுட்டு மக்களே. நாங்கள் இன்றைக்கு பசலை எறிகிறோம். இன்றைக்கு பசலை எறிஞ்சு இன்றைக்கி கொஞ்சம் மழை நல்ல சீராக கிடக்கு, எறியக்கூடிய மாதிரி நிலைமையில் இருக்குது. அதனால் நாங்கள் டக்குண்டு உடனடியாக டக்குண்டு பசலை எறிகிறோம். தான் பாருங்கள் மக்கடையெல்லாம் கட்டிக்கிட்டு பசலை எறிகிறோம். டக்குண்டு எறிஞ்சால் தான் நம்ம இந்த காலத்துக்குள்ளே 21 நாள் 21 நாளில் எல்லா விஷயத்தையும் செய்யணும். மருந்தடிச்சு 21 நாளில் பசலை எறியணும். எல்லாமே 21 நாளில் செய்யணும். அதான் எங்களோட அம்மையாட காலத்துலேருந்து எங்கள் அம்மாவோட அப்பாவோட காலத்தில் இருந்து இதைத்தான் சொல்கிறாங்க, எல்லாம் 21 நாளுக்குள்ளே செய்யணும் அண்டு. அதனால் நாங்கள் இன்றைக்கு இந்த பாருங்கள் மருந்து பசலை எறிஞ்ச அண்ணா தான் அதே அண்ணா தான் இந்த மருந்தடிச்ச அண்ணா தான் அதே அண்ணா தான் பசலையும் எறிகிறார். இந்த பாருங்கள் நாங்கள் எறிகிறோம், எறிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அதான் காட்டுறோம் உங்களுக்கு. இந்த இஞ்சாலையில் எறியலை, இஞ்சாலையில் எறிஞ்சு முடிஞ்சுது. இனி இந்த துண்டுக்கு எறியணும். இதுக்கு எறிஞ்சால் தான் சரி. ஓகே மக்களே, மேலும் மேலும் பாருங்கள், சுவாரஸ்யமான வீடியோக்குள்ளே பாருங்கள். ஓகே மக்களே, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.